திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய ஆறாம் நாள் காலம்பர பெருமாள் வேணுகோபாலன் திருக்கோலத்தில் பெருமாள் ஏலினர். காலம்பர 6 மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. ஆறாம் நாள் காலம்பர வேணுகோபாலன் திருக்கோலம். சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய ஆறாம் நாள் மாலை பெருமாள் 7:15 மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. இன்னைக்கு மாலை பெருமாள் யானை வாகனத்தில் ஏறினார். இன்னைக்கு சாயங்காலம் வாகனம் யானை வாகனம். நாளைக்கு காலம்பர திருத்தேர். ஏப்ரல் 24 கண்ணாடி பல்லக்கு. சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் இருக்க திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய ஆறாம் நாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.